மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் கோபாலனின் பணிவான வணக்கங்கள் குரு வக்ரம் அதிசாரம் வக்ர நிவர்த்தி இதெல்லாம் பற்றி இன்றைக்கு பேச போகிறோம் இதனால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் இருக்க போகிறது எத்தனை நாள் இந்த வக்ரம் வக்ர நிவர்த்தி அதிசாரம் இதெல்லாம் இருக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போறோம் இந்த அதிசாரம் அப்படின்னா முன்னோக்கி போகுதல் அதாவது தற்போது மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறார் அவர் அதிசாரமாக ஒரு சில நாட்கள் முன்னாடியே அவர் முன்னோக்கி நகர்ந்து கடக ராசிக்கு போய்விட்டார் இன்னும் சில நாட்கள் கழிச்சு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதாவது மார்கழி மாதம் ஆறாம் தேதி அன்றைக்கு அவர் திருப்பியும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துட போறாரு இது ஒரு சின்ன குழந்தை விளையாட்டு மாதிரி குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இந்த வக்கரம் வக்கரநிவர்த்தி அதீசாரம் இதெல்லாம் ஒரு விளையாட்டு போல நிகழும் இது பல வகையில் நல்லருமே நன்மை கூட கிடைக்கும் இதனால அதாவது யாருக்காவது அந்த குரு பயிற்சி வந்து கொஞ்சம் அட்வர்ஸ் பலனாக கொஞ்சம் அதிக நற்பலன் தராமல் இருந்தால் இந்த வக்கரம் வக்கரநிவர்த்தி கு அதிசாரம் எல்லாமே நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும் அந்த கொஞ்ச நாட்களுக்காவது ஒரு ரிலீஃபை கொடுக்கும் இப்போது டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திரும்பியும் கடகத்துலேருந்து மிதனத்துக்கு வரப்போகிற அந்த குரு பகவான் மிதுனத்திலேயே எப்படி இருக்க போகிறார் அப்படின்னா வக்கரமாக இருக்க போறார் வக்ரம்னா ரிவர்ஸ் கியர் ரிவர்ஸ் கியர்னா முந்தின கட்டத்துக்கு போயிட மாட்டார் முந்தின கட்டம் நோக்கி திரும்பி அமர்ந்தர் கொஞ்சம் ஃப்ரண்டில் அந்த டிரைவர் வந்து இந்த பக்கம் திரும்பி உட்காந்தா எப்படி இருக்கும் அதை மாதிரி செய்ய போகிறார் இப்போ இதனால எந்தெந்த தேதியிலேருந்து என்னென்ன தேதி வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இன்னும் சொல்ல போனால் மார்கழி மாதம் ஆறாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த விளையாட்டு நிகழப்போகிறது இது ரொம்ப சுவாரஸ்யமான விளையாட்டு ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவ்வளோ நாளும் புதனுடைய வீட்டில் ஆல்ரெடி இருக்காரு குரு பகவான் அவர் மெல்ல நகர்ந்து சந்திரனுடைய வீட்டுக்கு போகிறார் சந்திரனும் குருவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகப்படி சந்திரனும் குருவும் இணைந்திருந்தால் அதை நம்ம கஜ கேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம் கஜன யானை கேசரி என்ன சிங்கம் யானையும் சிங்கமும் எப்படி ஒரு ரெண்டு பக்கம் பாதுகாத்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி குரு பகவானும் சந்திர பகவானும் நம்மளுக்கு ஒரு ப்ரொட்டெக்ஷனாக இருப்பாங்க இப்போது இந்த குருவுடைய அதிசாரம் திரும்ப வந்தோடனே வக்ரம் அந்த வக்ரமும் நிவர்த்தி ஆகிட போகிறது என்றைக்கினாக்கா உங்களுக்கே தெரியும் மார்ச் மாதம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி எல்லாமே சமனப்பட்டு திரும்பவும் மிதுனத்திலேயே குருவுடைய அவருடைய ஆட்சி நிலவ போகிறது இதனால் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு இப்போ பார்ப்போம் மிதுன ராசிக்கு இந்த குரு அதிசார பலன்கள் என்ன மாதிரியான நன்மைகளை தரவிருக்கு அப்படின்னு பார்ப்போம் இத்தனை நாளாக மிதுன ராசி மேலேயே குரு பகவான் இருந்தார் ஒரு சாரர் என்ன சொல்லுவாங்கனாக்கா இதை வந்து ஜென்மகுரு இதை அவ்வளோவா நல்லது செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க பட் என்னுடைய இன்டர்பிரிட்டேஷன் குரு தன் பார்வையினால் நன்மைகள் செய்திருப்பார் அவர் உங்க அவர் உங்களுடைய ஐந்து ஏழு ஒன்பதை பார்த்து நன்மைகள் செய்திருப்பார் இப்போது இன்னும் அதிக நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஏன்னா அவர் போகிற இடமே இரண்டாம் வீடு இரண்டாம் வீடுங்கிறது குருவுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய ஒரு வீடாகும் அது சந்திரனின் வீடுங்கிறதுனால இன்னும் நல்ல நன்மைகளை எதிர்பார்க்கலாம் இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இழந்த நிலை இருந்திருக்கலாம் அதெல்லாம் இப்போ சரியாக போகுது குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருந்திருக்கலாம் சின்ன மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்திருக்கலாம் ஒருவேளை அதெல்லாம் இப்போது இல்லாமல் போக போகிறது இனிமேல் நல்லபடியாக ஆக போகிறது வாக்குஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் குரு வர்றதுனால உங்களுடைய வார்த்தைகள்னால உங்களுக்கு நன்மையும் லாபமும் வரவிருக்கின்றன மென்மையாக பேச ஆரம்பிப்பீங்க இறைவன் நாமாக்களை சொல்ல ஆரம்பிப்பீங்க கோயில்களுக்கெல்லாம் போக ஆரம்பிப்பீங்க நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அடுத்தது தனஸ்தானம் பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகிறதுங்க கொஞ்சம் சேமிப்பு அதிகமாகும் செலவுகள் கம்மியாகும் வருமானம் அதிகமாகும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால உங்களுக்கு உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகிறது இப்போ உங்களுடைய அடுத்த குரு வந்து பார்க்கும் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்க விரைக்கிறார் ஆறாம் வீடு அப்படிங்கிறது நட்பு நண்பர்களை குறிக்கும் வீடு நண்பர்களால் கொஞ்ச நாளாக பகைவர்களாக இருந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க இத்தனை நாளாக எதிரிகள் பற்றின தொல்லையோ பயமோ இருந்திருக்கலாம் அதெல்லாமும் சரியாக ஆரம்பிக்கும் அப்புறம் வந்து ஆறாம் வீடு இன்னொரு நல்ல விஷயத்தை குறிக்கிறது அது என்னென்ன லோன் நீங்கள் லோன் போட்டுட்டு காத்துட்ருந்தீங்கனாக்கா அது தக்குன்னு ஆகி கிடைக்கும் அல்லது நீங்கள் லோன் ஆல்ரெடி போட்டிருந்தீங்கன்னா அதில் அதை வந்து கிடகடன்னு அடைக்க ஆரம்பிப்பீங்க கைமாற்று கடன் எல்லாமே அடைக்க ஆரம்பிப்பீங்க நண்பர்களால் நன்மை விளையுங்க நண்பர்கள் வந்து மனமும் வந்து உங்களுக்கு வாலண்டியராக ஹெல்ப் பண்ண போகிறாங்க அந்த ஹெல்ப்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் கூட நெருக்கமும் அந்யோன்யமும் அதிகமாகும் அடுத்து குரு பார்க்கவே இருக்கிறது உங்களுடைய எட்டாம் வீட்டை நாள் அவங்களுக்கு வந்து காலில் அடிபட்டுக்கிறது சின்ன சின்ன டென்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது இப்போ இந்த குரு பார்வையினால் இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள் அதாவது வேளா விலைக்கு கரெக்டாக சாப்பிட மாட்டேன்றீங்க அதை சாப்பிட்ணும் அப்புறம் வந்து ஹைஜீனிக்கான உணவு உடம்புக்கு ஒத்துக்காத உணவு எதையுமே சாப்பிடாதீங்க சுத்தமான சுகாதாரமான இடங்களில் உணவு சாப்பிட்றது அப்படின்னு ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க அடுத்து குரு பார்க்கவிருக்கிறது உங்களுடைய பத்தாம் வீட்டை பத்தாம் வீடுங்கிறது உத்தியோகஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தினால என்ன உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால என்ன நன்மைகள் விளையும் அப்படின்னாக்கா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் ஆஃபீஸில் இவ்வளோ நாளாக முறைச்சிட்டு உங்களுடைய பக்க அக்கம் பக்கத்து சீட்டுக்காரர்களுடைய நட்பு தவிர பாஸ் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பார் ஓ இவர் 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 அல்லது இவங்க இவ்வளோ நல்லா வேலை செய்கிறாங்களா சரி அடுத்த ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் சேர்க்கலாம் அப்படின்னு யோசிக்கவாது ஆரம்பிப்பார் அதனால மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி ரியலி ரியலி குட் ரொம்ப ரொம்ப இருக்குது அதனால் குட் லக் ஆல் தி பெஸ்ட் இந்த அதிசாரத்துக்கு என்னெந்த ராசிகள் பரிகாரம் செய்யணும் என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் எல்லா ராசிகளுமே எப்போதுமே குரு பகவானுக்கு செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேம்படும் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகும் பணவரவு அதிகமாகும் கல்வி செல்வம் ஆஃபீஸில் உத்தியோகத்தில் குறைபாடு இல்லாமல் நல்லபடியாக போகிறது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் ஃபேக்டர் நல்ல டீச்சிங் நமக்கு வழிகாட்டுனர் கிடைக்கிறது அது எல்லாமே வந்து இதனால் ஏற்படும் அதனால் நம்ம எல்லாருமே பரிகாரங்கள் செய்துட்டால் ரொம்ப நல்லது அப்படின்வேன் இருந்தாலும் சில ராசிக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூட அவங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக விளையும் ஏன்னா அவங்களுடைய மறைவிடத்தில் குரு போயிருப்பாராக இருக்கும் அவ்வளோதான் மறைவிடத்து குரு கூட பார்வைனால நன்மை செய்திருவார்னு நான் கொஞ்சம் நேரம் படி சொன்னேன் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பூஸ்டர் மாதிரி பண்ணிடலாமே குறிப்பாக ரிஷபம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகப்படியாக கொஞ்சம் நல்லபடியாக தொடர்ந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பாக்கி பேலாம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நல்ல முறையில் செய்யணும் இவங்க வந்து தே ஷுட் மேக் இட் அ பாயிண்ட் கண்டிப்பாக மேண்டேட்ரியாக செய்யணும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு செய்ய செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது இப்போ வந்து குருவுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன் குரு அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் குருவாயூரப்பன் தக்ஷணாமூர்த்தி மகா பெரியவா ராகவேந்திர சுவாமி சாய்பாபா இன்னும் நீங்கள் வந்து வைணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியர்கள் ஜீயர்கள் சைவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒருவேளை சிங்கேரி மடமோ இல்லை காஞ்சி மடமோ எந்த மடமானாலும் இல்லாட்டி குருஜி அப்படின்னு நீங்கள் யாரையான ஒரு சில குரு குரு வச்சுருப்பாங்க இல்லையா சில பேர் குருஜின்னு சில அமைப்புகளுக்கு போவாங்களா இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இப்போது இந்த நான் சொன்னேன் இல்லையா இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு போகிறதோ அர்ச்சனை பண்ணுறதோ அபிஷேகம் பண்ணுறதோ இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து குருவாயூரே போக முடியும்னா வெல் அண்ட் குட் குருவாயூர் போய்ட்டு வாங்க இல்லாட்டி உங்களுக்கு லோக்கல்லையே குருவாயூரப்பன் கோவில் எதுவும் இருந்ததுனாக்கா அந்த கோவிலுக்கு போகலாம் குருவாயிரப்பனுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில் போனால் இன்னுமே விசேஷம் வாழைப்பழம் அதாவது மஞ்சள் நிற பழங்கள் மஞ்சள் நிற பூக்கள் இதை ஆஃபர் பண்ணலாம் மஞ்சள் நிற பிரசாதம் செய்வாங்கனாக்கா அதுக்கு பணம் கட்டலாம் குருவரப்பன் கோயிலெலாம் நம்ம கொண்டு போகிற பிரசாதத்தை அவங்க ஏற்க மாட்டாங்க அவங்களே பணம் கட்டினா செய்வாங்க சில பேர் துலாபாரம் எதுவும் கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திங்கனாக்கா அந்த துலாபாரத்துக்கு நீங்கள் வந்து ஏதனும் ஏற்பாடு செய்யலாம் லோக்கல் குருவாயர்ப்பன் கோவில்லையே எந்தெந்த வகையான பரிகாரம் விளக்கியத்தலாம் நெய் விளக்கியத்தலாம் நெய் விளக்குங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான குரு ப்ரீதி அடுத்தது நீங்கள் இந்த கோவில்களுக்கு வியாழக்கிழமையில போகிறதோட வியாழக்கிழமையில் பெண் பெண்மணிகளுக்கு பெண்களுக்கு வெத்தலை பார்க்க மஞ்சள் பூ மஞ்சள் பழம் முப்பது ரூபாய் வைத்து கொடுக்கலாம் அல்லது மஞ்சள் கலரில் ரவிக்க துண்டு வச்சு கொடுக்கலாம் முடிந்தால் புடவையோ சூடிதாரோ என்ன வேணால் இல்லை தங்கமே கூட வச்சு கொடுக்கலாம் ஏன்னா எவையால் நல்லதாகவே சொல்லிவிட்டேன் உங்களால் என்ன முடியிறதோ பண்ணலாம் இல்லையா அதனால் முடியும்னா உங்களால் வியாழக்கிழமையில் விரதம் இருக்கலாங்க விரதம்னு பயங்கரமாக நினச்சின்றாதீங்க ஒரு வேளை நார்மலாக சாப்பிடுங்க தவிர்க்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து சாப்பிடுங்க அதாவது வந்து ஒருவேளை நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்க ஆனால் வியாழக்கிழமையில் அசைவத்தை தவிர்த்திடலாம் முடிந்தால் வெங்காயம் பூண்டு கூட தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்தது ஒரு வேளை சாப்பிட்றது இன்னொரு வேளையில் நீங்கள் ரொம்ப தாக்கு பிடிக்காதுன்னு டிஃபன் சாப்பிட்லாம் அல்லது சமைக்காத உணவுகளை சாப்பிட்லாம் அதாவது வந்து வெஜிடபிள் சாலட் ஃப்ரூட் சேலட் ஜூஸஸ் என்ன வேணால் சாப்பிட்லாம் அது வந்து நாள் முழுக்க நீங்கள் பானங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது ஏங்க நானே எல்லா நாளுமே அப்படி தான் சாப்பிட்றேன்னு சில பேர் சொல்லுவாங்க வியாழக்கிழமை காலையில் தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் சொன்ன இந்த குருவெல்லாம் நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம் இந்த விரதத்தை ஏற்கலாம் வியாழக்கிழமை நவகிரக சன்னதியில் மூன்று நெய் விளக்கு ஏற்றலாம் முடிந்த மூன்று எல்லா வியாழக்கிழமையுமே ஏற்றினா நல்லது அங்கே போக நேரம் இல்லையா வீட்லேயே நான் சொன்ன இந்த கடவுள்கள் முன்னாடி மூன்று நெய் விளக்கு தனியாக அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் சாமி சன்னதியில் என்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அது தவிரவும் இந்த குருவுடைய படத்துக்கு முன்னாடியும் ஏற்றலாம் முடிந்தால் ஆலங்குடி போயிட்டு வரலாம் தக்ஷணாமூர்த்தி அல்லது அந்த மாதிரியான குரு கோவில்லாம் இருக்குல்ல தென் தட்சிணாமூர்த்தி கோவில்கள்லாம் இருக்குது பல இடங்களில் இருக்குது அந்த மாதிரியான குருவுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக உள்ள கோவில்கள் ராகு மடத்துக்கு போகலாம் காஞ்சி மடத்துக்கு போகலாம் இது போன்ற விஷயங்களை போயிட்டு அங்கே விளக்கேற்றி நீங்கள் வந்து பிரசாதத்துக்கும் பணம் கட்டி எல்லாம் செய்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல குரு பிரீதி அப்புறம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவுக்கான ஸ்லோகங்களை சொல்லுங்கள் குருவாயிரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம் குருவுடைய சிம்பிளாக குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகான்னு சொன்னால் கூட அது கூட நல்ல பலன் தரும் மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ ஆச்சாரிய தேவோபவ இப்படி சொன்னால் கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இல்லை குருவாயூரப்பா நமக அந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே போகலாம் என்ன உங்களுக்கே தெரியும் இப்போ நான் சொல்ல சொல்ல ஸோ இதில் எந்த விதமான வழிபாடு செஞ்சாலும் நல்லது ஆசிரியர் குருஸ்தானம் இல்லையா ஆசிரியர்களுக்கு ஒரு நல்லது ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு நான் வியாழக்கிழமை தாம்பூலம் கொடுக்க சொன்னேன் அது ஆசிரியர்களுக்கு கொடுக்கலாம் ப்ரொஃபஸராகவோ லெக்சராகவோ இவன் டான்ஸ் டீச்சர் பாட்டு டீச்சர் ஹிந்தி டீச்சர் யாராக இருந்தாலும் கொடுக்கலாம் இப்படிலாம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்ல முறையில் இது குரு பிரீத்தி அமைந்து மேலும் நல்ல நற்பலன்களை நீங்கள் இந்த அதிகார டைத்தில் பார்க்கலாம் அதிகாரத்தில் மட்டும் இல்லை அது முடிஞ்ச பிறகும் கூட நீங்கள் தொடர்ந்து லைஃப்பில் இந்த குருவைரப்பருக்கு தட்சிணாமூர்த்திக்கு மகா பெரியவாளுக்கு ராகவேந்திர சுவாமிக்கு சாய்பாபா மேலே நம்பிக்கிறதா அவருக்கு தாராளமாக செய்யலாம் சாய்பாபா கோயிலில் ஒரு முப்பது லட்டு வியாழக்கிழமை மஞ்சள் நிற லட்டு கொடுத்தீங்கன்னாக்கா பிரசாதமாக அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க அதுவும் ஒரு பெரிய குரு பிரீத்தியாகும் ஸோ இந்த குரு பிரீதிகள் மூலமாகவும் உங்களுக்கு எல்லா வகை நற்பலன்களும் கிடைக்கணும்னு விரும்பி வேண்டி நமஸ்கரித்து கேட்டுக்கொள்கிறேன் நன்றி இவ்வளோ நேரமாக குருவின் அதிசார பலன்களை பார்த்தோம் அதாவது இத்தனை நாளாக மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு போகிறதுனால இதனால பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல பலன்தான் சந்திரன் வீட்டுக்கு குரு போகிறது ஒரு நற்பலன் செவ்வாயின் வீட்டை குரு பார்க்குறது ஒரு நட்பலன் அந்த ரொம்ப நாளாக சனியின் பாதிப்பில் இருந்த பலன்களெல்லாம் தூக்கி அடித்து இந்த குரு வந்து சுப பலன்களை நம்ம எல்லாருக்குமே கொடுக்க போகிறார் அதனால் இந்த குருவின் அதிகாரம் நம்ம எல்லாருக்குமே உலகத்துக்கே நன்மை பண்ணுற ஒரு அதிகாரமாக இருக்குது அதனால் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை அடுத்தடுத்து எதிர்பார்க்கலாம் உங்கள் அனைவருக்கும் எல்லா வகையிலும் இந்த குருவின் அதிசாரம் அமோகமான பலன்களை தருவதற்கு என்னுடைய வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்